வணக்கம். வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின கேரட்டில் நல்ல சுவையான சம்பல் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இருநூறு கிராம் கேரட் இருந்தது. தோலை சீவிட்டு இவ்வாறு சின்னதாக துருவி எடுக்க வேணும். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை முதல் தடவையாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். தூதுவளை சம்பல் இன்னும் சம்பல் செய்முறை பார்க்க வேணுமெண்டா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் பார்க்கலாம். இவ்வாறு நல்ல சின்னதாக துருவி எடுத்தீங்களா சம்பல் நல்ல சுவையாக இருக்கும். சம்பலுக்கு மிளகுத்தூள் தேவை. கொஞ்சமாக மிளகுத்தூள் செய்தெடுத்துக்கொள்கிறேன். சம்பலுக்கு இவ்வாறு உடனே மிளகுத்தூள் இடித்து நீங்கள் சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை சின்னதாக இவ்வாறு வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லையென்றால் சிவப்பு பெரிய வெங்காயமும் நீங்கள் பாவிக்கலாம். இந்த சம்பல் மரக்கறி சாப்பாடு, மீன் குழம்போட எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். மூன்று பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாயையும் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சமாக கருவேப்பிள்ளையையும் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். சம்பலுக்கு கருவேப்பிள்ளை சின்னதாக வெட்டி நீங்கள் சேர்த்து செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். துருவி வச்சிருக்கிற கேரட்டை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கொள்கிறேன். இடித்து வச்சிருந்த மிளகுத்தூளில் அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். துருவிய தேங்காய்ப்பூ அரை கப், தேவையான அளவு உப்பு. நான் பாதி தேசி புளி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு புளிப்பு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் இவ்வாறு கலந்து கொள்கிறேன். கரண்டியால் நீங்கள் கலந்து விடுறதை விட இவ்வாறு கையால் நீங்கள் கலந்து விட்டீங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். நல்ல சுவையான கேரட் சம்பல் தயாராகிட்டது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.